மாமா. ஆமா மாமா, நல்லா காத்து இறங்கிருக்கு.
புது டயர் வேற, எப்படி காத்து இறங்குச்சுன்னு தெரியல.
ஆ
என்ன மீனா நீ பின்னாடி வந்துட்ட?
அப்படியே டயரை மாத்திட்டு கிளம்பிடலாங்க, டைம் ஆகுதுல்ல.
அத்தை நிமிஷத்துக்கு நிமிஷம் முடிய மாத்திருக்கா பாத்தீங்களா?
இவ இப்படிதான் மாமா, ஒரு முழப்பூ கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஓர் ஆயிரம் விஷயத்தை யோசிச்சுட்டே இருப்பா. அடிக்கடி முடிவை மாத்திட்டே இருப்பா.
இதுதான் குரங்கு மனசுன்னு சொல்லுவாங்க.
சரியா சொன்னீங்க மாமா.
ஆ போதும் போதும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. டிக்கி ஓபன் பண்ணுங்க, அங்க பூவை வச்சிடலாம்.
ம் ஆமாடா, ஒத்த பை தானே இருக்குது, எதுக்கு டிக்கில வச்சுட்டு? நீ முன்னாடி தான் உட்கார போற. சத்யா, என் சீட்லயே வச்சிடுறா.
ஆ சரி மாமா.
டே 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 நீ ஏறா ஏறா, வெளில ஏறாத, ஏறா. நம்ம அதை டிக்கில வச்சிடலாம் மீனா. ஏன்னா கார் ஃபுல்லாக ஒரே பூ வாசனையா இருக்கும். வர்ற சவாரியெல்லாம் என்ன வாசனையா இருக்கு வாசனையா இருக்குன்னு கேட்டே இருப்பாங்க.
ம், பாத்தியாமா, இப்ப தெரியுதா யாருக்கு குரங்கு மனசுன்னு? இவர் தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காரு.
அது உன் கூடவே இருக்கேன்ல, அதனாலதான்.
சும்மா இருங்க, ஏதாவது பேசிக்கிட்டு.
விடுறா.
எங்க கிரிஷ்,
டே டே கிறிஷ், டே
டேய் கிரிஷ்,
டேய் கிரிஷ்,
டே கிறிஷ் இங்க பாரு. டே கிறிஷ், டேய் இங்க பாரு.
டேய் கிரிஷே, டேய்
டே
கிரிஷ்.
டேய் தண்ணி எடுடா சத்யா.
கிரிஷ், பாத்து மாப்ள, தண்ணி கொண்டு வா. கிரிஷ், கிரிஷ்,
டே கிறிஷ், டே
என்னடி இது?
கிரிஷ், என்னடா ஆச்சு?
டே கிறிஷ் இங்க பாருடா.
மாமா, டேய்
டே தண்ணி தண்டா
தண்ணி தெளிடா.
டேய்
கிரிஷ்,
டேய் கிரிஷ் எந்திரா.
கிறிஷ்.
கிரிஷ்,
டே கிறிஷ், டே
டேய்
கிரிஷ்,
இங்க பாருடா. டே டேய்
டேய் கிரிஷ்,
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 டேய்
கண்ணு
கிறிஷ்
டேய்
திறடா.
கண்ணத்தோடா.
எழுந்துடுறா.
கிரிஷ்,
செல்லக்குட்டி இங்க பாருடா.
இவ எப்படிக்கா உங்க கார்ல?
டே கிறிஷ், கிறிஷ் குட்டி
தெரியலையே. கிரிஷ்,
டேய் டேய் எழுந்துடுறா.
இங்க பாருடா. டே கிறிஷ், டேய்
மயக்கத்துல எவ்வளவு நேரம் உள்ள இருந்தான்னு தெரியலையேங்க. கிரிஷ்,
டேய் டேய் இங்க பாரு, முத்து மாமா இருக்கேன்டா. டேய் இங்க பாருடா. டே கிறிஷ், கிறிஷ் கண்ணத்தோடா.
கிரிஷ், கண்ணு திறடா.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் மாமா. பக்கத்துல இங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு மாமா, அங்க கூட்டிட்டு போலாம்.
டேய் ஹாஸ்பிடல் போற வரைக்கும் என் கார் தாங்காது, நீ ஒரு ஆட்டோ பிடிங்க.
மாமா. ஆ ஆ சரி மாமா.
கிரிஷ்,
அது பிடி.
கிரிஷ், இங்க
கிரிஷ், டேய்
டேய் கிறிஷ், டேய் கிறிஷ் இங்க பாருடா.
பாரு கிரிஷ், கிரிஷ், கிரிஷ்,
டேய் கிறிஷ், கிறிஷ், டேய் கிறிஷ் இங்க பாருடா. டேய்
கிரிஷ்.
அண்ணா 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 ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அண்ணா. அண்ணா மாமா இங்கே வாங்க அண்ணா, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணுண்ணா.
எங்க சீக்கிரம் கொண்டு போங்க.
வாங்க மாமா.
பாத்து மாப்ள, பாத்து
கிரிஷ், பாத்து மீனா.
அண்ணா பக்கத்துல இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிடல் போனா.
பார்த்து பார்த்து.
அக்கா, எமர்ஜென்சினா கால் பண்ணுக்கா. பாத்து போ.
பாத்து, ஜாக்கிரதை.
சரி சீதா, சரி.
அண்ணா இப்படிண்ணா இப்படிண்ணா.
கிரிஷுக்கு என்னாச்சு, எங்க போனா ஒண்ணுமே தெரியல. ரொம்ப பயமா இருக்கு மகேஸ்வரி.
அவனுக்கு ஒன்னும் ஆகாதுடி. ஏதோ பயத்துல அங்கிருந்து போயிருக்கான். கண்டுபிடிச்சிடலாம், பயப்படாத.
அவன் சின்ன பையன், தனியா எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு நிப்பான். ஐயோ, இன்னும் நான் அவனை எவ்வளவு கஷ்டப்படுத்த போறேன்னு தெரியல. இப்ப நான் அவனை எங்கடி போய் தேடுறது?